சரியான கிடா வாங்கியிருக்கல, எதுக்காக?
திருவிழாக்கு ப கறி போடுது.
கறி போடுறதுக்காக. நல்ல பெரிய கிடா இருக்க, இப்படிதான் மக்கள் விரும்புதாங்களா?
ஆமாம், அடிக்கலை அடிக்கலை
உடனே அடிச்சாச்சும் அடிக்கலையா? அது அடிக்கலை. அட்டுக்கு ஆகும்னா அட்டு கொண்டு போனா அப்படி எவ்வளவு வயரா இருக்கு, நெஞ்சு வருதுக்கு இருக்கா?
இருக்கு. ஆமாம், இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி நாலு ரூபான்னு முடிஞ்சு.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு முப்பது கிலோ இருக்கும். முப்பத்தி முப்பது கிலோ இருக்கும்.
அப்ப உயிர் என்னன்னா
உயிரிடனா முப்பது முப்பது அறுபது இருக்கும்.
அறுபது கிலோ இருக்கும்.
ஆமாம்
கொடியாடு ஒரிஜினல் கொடியாட்டு கிடா
ஆமாம், வயசு பழி சேர்ந்ததான்.
பல் சேர்ந்தது. கறி கடை வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், கறி கடை.
ஒரு கிலோ கறி எவ்வளவு? இந்த கிடா கறி எண்ணூறு ரூபா தான்.
எண்ணூறு எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா
எண்ணூறு ரூபா கட்டுப்படி ஆகுதா?
அது அவ்வளோக்கெல்லாம் இருக்காங்க.
சரி, கடை பேர் சொல்லுங்களேன், மக்கள் தெரிஞ்சு விடுவாங்களா?
ராயப்பன்.
ராயப்பன் மட்டன் ஸ்டால், ஊரு வேம்பார், தெற்கு
ஆமாம் ஆமாம், வேம்பார் வேம்பார்.
தெற்கு.
வண்டானம், தூத்துக்குடி மாவட்டம் தான்.
ஆமாம் ஆமாம்
அருமையான ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஓகே, தாயாடு குட்டி வாங்கணும் தான் வந்தீங்களா இல்லாட்டா?
ஆமாம், தயாடு குட்டி தான்.
பத்தொன்பது கடைசியில் முடிஞ்சது
பதினஞ்சு.
பதினஞ்சு. ரெண்டு என்ன குட்டி அண்ணாச்சி?
கிடாமரி ஒன்று, பொம்மரி ஒன்று.
நல்லா வளர்த்துருக்கு, நல்ல பால் வர்க்க ஆடு.
ஆமாம்,
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வேறு அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு. எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா?
இல்லை, வீட்டில் தான். வீட்டில்
வீட்டிலேயே தான் போட்டு வீட்டிலேயே போட்டு ஆடுகளை வளர்க்க முடியுமா? கிடா குட்டி தான் வளர்க்கலாம்னு சொல்றாங்க.
இது வளர்க்கலாம், வளர்க்க ஆ
ஆடுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சிரும். ஏன்னா தீவன செலவு ரொம்ப ஆயிரும்ல, அது ஆயிரும். அதை தாண்டி லாபம் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும், கிடைச்சிக்கிட்டு இருக்குது.
ஒரு புளியம்பூர்.
வேம்பூர் குட்டி எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் கோல்பட்டி பக்கத்தில் மூப்பன்பட்டி. நாங்கள் ஒரு நாலு குட்டி வாங்கி வந்தோம்.
என்ன காரணம் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு நாலு வாங்க ரெண்டு ஆக்கிட்டீங்க?
ரேட் அதிகமாக சொல்கிறாங்கண்ணா.
இது என்ன குட்டி? கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
கெட்டா கடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
ஆ, ரெண்டுமே கடா.
என்ன பிளான் மேடம்? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ஒரு நாலு மாதம் வளர்ப்போம்.
இன்னைக்கு எவ்வளவு வாங்கின விலை?
இன்னைக்கு வாங்கின விலை பன்னெண்டு, ஜோடி பன்னெண்டு.
ஆறு ஆறு பன்னெண்டு.
ஆமாம், இன்னொரு நாலு மாதம் வளர்ப்போண்ணா.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? நாலு மாசம் கழிச்சு என்ன ரேஞ்சில் போகும்?
என்ன ரேஞ்சில் போனால் பதினோரு ரூபா. ஒரு குட்டி வந்து பதினொன்று அந்த மாதிரி போகும்.
ஒண்ணு பதினொன்று மணி இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு.
ம் ஆ, வளர்த்து வச்சுருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்திருக்கீங்களா? வித்திருக்கீங்க.
ம், உங்கள் சேனல் அடிக்கடி பார்ப்போம்.
ஓகே, அப்படியா? சரி, ரொம்ப நன்றி.
ஆமாம். ஆ,
ஆடு வளர்ப்பு பெண்களுக்கு எப்படி மேடம்? நல்ல தொழில் தானே? பெண்கள் எல்லாம் தம்
பெண்களுக்கு இதுனா வீட்டில் இருந்தே நம்ம கொஞ்சம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. வெளியில பிள்ளைங்களை வச்சுட்டு வெளியில வேலைக்கு போக முடியாதனால வீட்டில இருந்து இதை பார்த்துக்குறோம். தோட்டம் எல்லாம் இருக்கிறதுனால அதை பார்த்துக்கிறோம்.
தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாரும் வளர்க்கலாம்.
அது கண்டிப்பாக வளர்க்கலாம், கண்டிப்பாக லாபம் தான்.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா? சரி, இதுக்கு தீவனம் என்ன கொடுக்குறீங்க? தீவனம்
தீவனம் அகத்தி கொலை, வேலி மசாலு.
தோட்ட வசதி இருக்குங்களா உங்கள்கிட்ட?
ஆ, தோட்ட வசதி.
அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், பிரச்சனை.
தோட்டம் இல்லாதவங்க என்ன செய்யலாம்? என்ன தீவனம் கொடுத்தா
தோட்டம் இல்லாதவங்க கை தீவனம் போடணும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாகும், செலவு கூடி இருக்கும்.
உற்பத்தி செலவு கூடிரும்.
இதுன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும் ரேட்டு. இது தீவன செலவு கம்மியாகும்.
ஆனா எல்லாரும் ரெண்டு ரெண்டு குட்டி வளர்க்கலாம்ல? வீட்டுல உள்ள கழிவு தண்ணி எப்படி போட்டு வளர்க்கலாம், லாபம் தான்.
ஆ, வளர்க்கலாம் வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம்.
சரி சார், அவங்க அவங்க என்ன பண்றாங்க? என்ன பிசினஸ் பண்றாங்க?
அவங்க டிரைவர்.
டிரைவர்.
ம்.
டிரைவர் பிளஸ் ஆடு வளர்ப்பு. சார், உங்களுக்கு ஏதாவது கஷ்ட காலத்துல உதவி இருக்கா அந்த ஆடு வளர்ப்பு?
அது இது இருக்க போய் தான் கொஞ்சம் ஓடுது, அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு. நான் அவசரத்துக்கு வேணா கொடுத்துக்கலாம்.
இது சுப்லாவரண்ணே, வள்ளிமல்லி பக்கத்தில்.
விருதுநகர் மாவட்டம் ஓகே, ஆடை எவ்வளவு நேரம் சுத்திட்டே இருக்கீங்களா, என்ன காரணம்?
இது வண்டிக்காதங்க ரேட்டு.
வண்டிக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. வண்டி கிடைச்சுதா?
ஆ ஆ ஆ வண்டியா வெளியே ஒரு வண்டி இருக்கு.
எவ்வளவு கேட்கறாங்க வண்டிக்கு? இந்த ஆட்டை
வண்டி நூறுரூவா கேட்குறாங்க. நூறுரூவா தட்டி வேற ஏற்றணும். தட்டி நூறுரூவானாங்க, அது ஐம்பது ரூபா இது இருக்கான்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே, ஒரு ஆட்டுக்கு இங்கிருந்து கொண்டு வர நூறு ரூபா தான்.
ம் நூறுரூவா தான்.
பரவாயில்ல, லாபம்.
ஆ
ஓகே, எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
நான் ஊர் இருபது ஆடு இருக்கு.
இருபது ஆடு.
ஆ ஆ நீ எல்லாமே ஆ கொடியாடு தான்.
எல்லாமே இப்படிதானா? நீள வாழம் ஜம்முன்னு இருக்கும், கொடி ஆடு தான். இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிச்சது அண்ணாச்சி?
இது பதினேழு ஐநூறு சொன்னாங்க.
ஒரு ஆடு மட்டும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா.
பதினேழாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ஆ, பதினஞ்சு தொள்ளாயிரம்.
நான் பதினஞ்சு தொள்ளாயிரம் முடிச்சேன். ம்
அதுக்கு கீழே குறைக்க முடியாதா?
குறைக்கல.
மதிப்பு ஆயிரம் ரூபா குறவு தானே இல்லையா?
ஆ ஆயிரம் கூட தான்.
ஆ, ஆயிரம் ரூபா கூட போட்டு வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆ ஆமாம்.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க?
எலக்ட்ரிஷனாக இருக்கு.
எலக்ட்ரீஷியன் பிளஸ் ஆடு வளர்ப்பா.
ஆ எனக்கு வயசு இருபத்தஞ்சி.
வயசு என்னாச்சு உங்களுக்கு? இருபத்தி அஞ்சு.
ஆ
அப்ப இது ஆடுகளை யாரு வளர்க்கறது, மேய்க்கிறது, எடுக்கிறதெல்லாம்?
காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் மேய்ப்பேன். அதுக்கப்புறம் நம்ம நான் தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன்.
ஆ, ஆடு மேய்ச்சி தான் வேலைக்கு போறீங்க.
பையங்களை விட்டு செஞ்சிருவேன். ஆ ஆ வீட்டில் மாடு கிடக்குல, மாடு கிடக்கு.
ஆ, ஆடு மாடு ஆடு மாடு வளர்ப்பு லாபம் தானே?
ம் மாடு. ஆ லாபம் தான், லாபம் இருக்கு.
உங்க எலக்ட்ரீஷியன் தொழிலை விட இதுல வருமானம் கூடுதல் கிடைக்குமா வருங்காலத்துல?
ஆ கூட்டம் தான். ஆடு நிறைய கூட்டினா நமக்கு வருமானம் வரும்.
நல்ல வருமானம்.
ஆ
இது நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை எல்லாம் படிச்சிட்டீங்களா?
எல்லாம் இல்லை இப்போ தான் பார்த்துட்டு யூடியூப்பை பார்த்துட்டு.
படிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஆ ஆ இருக்கு இட வசதி.
இட வசதி இருக்குங்களா உங்களுக்கு? தீவனத்துக்கு என்ன பண்றீங்க?
தீவனம் மேய்ச்சல் தான்.
வெறும் மேய்ச்சல் போதுமா? கொடியாடுக்கு ஏதாவது கொடுக்கணும்.
மேய்ச்சல் ரெண்டாவது நைட்டு தான் அரிசி தான் வைப்போம். லைட்டாக தூதி விடும். அப்படி ஒன்று இப்போ இப்போதைக்கு எதுவும் போடலை.
கா
ஆனால் அரிசி போடலாம்னு இருந்தாங்க அடர் தீவனமாக.
காலையில மட்டும் மேய்ச்சா போதா? இல்ல சாயங்காலம் மேய்க்கணுங்களா?
சாயங்காலம் மேய்ப்போம். சாயங்காலம் ஒரு மூன்றரைக்கு பால் கறந்துட்டு மேய்ப்போம். ஆளுங்க அப்போ எலக்ட்ரிஷன் வேலைக்கு ஆளுங்களை அனுப்பிடுவேன். பசங்களை அனுப்பி கான்ட்ராக்ட் தானே எடுத்திருக்கேன்.
எல்லாம்
சிவகாசி பக்கத்தில் பேரநாயக்கம்பட்டி.
சரியான செம்மறி கிட்டா.
ஆ சரி.
எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு
அண்ணாச்சி, செம்மறி கிட்டா ரெண்டு பல்லு எவ்வளவு வளர்ச்சி வளருமா?
ரெண்டு பல்லு வளர்ச்சி ரெண்டு பல்லு தான் இருக்கு. நான் பார்த்தேன்ல, இப்பதான் உளுந்துருக்கு.
ரெண்டு பல்லு தான். ஒரிஜினல் எட்டையபுரம் பிரீடு.
ஆமா,
நாலு பல்லு ஆறு பல்லு எப்படி இருக்கும் இது?
இன்னும் வளரும், இன்னும் வளரும், வளர்த்துக்கு வந்துடும்.
நெஞ்சு எடுத்து வந்துடும்னா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு.
ஆ ஆட்டுக்கு
ஆட்டுக்கா? ஆட்டுக்கு எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு ஒரு ஐம்பது ஆடு இருக்கு.
பழைய கிடா என்ன ஆச்சு?
பழைய கடாயெல்லாம் அதான் வித்தாச்சு, பெருசாகி கரடாகி வித்தாச்சு.
வயசாயிட்டு.
ஆமா,
இந்த கிடா கொண்டு போட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காதா? உள்ள உள்ளதெல்லாம்
அந்த ஆட்டுக்கு இதே மாதிரி பிறக்கும்.
பிறக்கும். உள்ள உள்ள சண்டை கண்டை போடாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சண்டை ஓடாது.
சரி, ஆட்டுக்குங்க முதல்ல என்னெல்லாம் பாத்தீங்க? கலர் பார்க்கணும், காலு பார்க்கணும், அது பார்க்கணும்.
கால் கணம் தலை சைஸு, இந்த தலை சைஸ் கொம்பு சைஸ்லாம் பார்த்து வாங்குதான்.
நான் பருங்கமுன நயம் கிடா.
ஆமா,
ஆட்டுக்கு தான் இப்படிதான் வாங்கணும்.
ஆட்டுக்கு இப்படித்தான் வாங்கணும், அதான் நல்லா இருக்கும்.
ஆஹ் தோப்ப கிடா மாதிரி உள்ள குட்டியும் ஜம்முன்னு இருக்கும்.
ஆ இதே மாதிரி அடுத்து குட்டி பிறக்கும்.
சரி, எத்தனை ஆட்டுக்கு ஒரு கிடா தேவைப்படுது அண்ணாச்சி? ஆடு நான் எவ்வளவு வளர்க்கீங்க?
ஐம்பது ஆட்டுக்கு இன்னொரு இன்னொரு கடாய் வேணும். அப்படி பார்த்தா
ஐம்பது ஆடுக்கு ஒண்ணா?
இன்னும் ரெண்டு கிடா இருக்கணும்.
அப்படியா? கிடா எண்ணிக்கை நிறைய கூட உள்ள அதெல்லாம் சண்டை பிரச்சனை பண்ணிருக்காங்க.
ரெண்டு கிடா இருந்தா தான் மாறி மாறி அதுக்கு டயத்துக்கு அந்த ரெண்டு தேவைப்படும். இல்ல வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து வேணும்.
ஆ
ரெண்டு கிடா இருந்தா வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து. கிடா இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஈத்து வேணும்.
ஆ அதுக்குள்ள போட்டி வரும்.
ரெண்டு கிடா இருந்தா வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து வேணும். பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம்.
ஆ சௌரியம்ல. ஆ ரெண்டு பல்லு கிடா இவ்வளவு பதினஞ்சு ரூபா லாபம் இல்ல.
ஆமா
நல்லா தரமான எட்டையபுரம் கிடா பன்னெண்டு மாசத்துல பதினஞ்சாயிரம் லெவலுக்கு வந்துருது.
பதினஞ்சாயிரம்
ஆமா, இது சீசன் வந்தா இதோட விலைய வேற இல்ல. தை மாசம் பிறந்தா.
பதினெட்டாயிரம் சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய் கேட்க.
ஆ ஆனா இது சீசன் தை மாசம் வந்தா இருபது ரூபா கிட்ட போகாதா?
தை பிறந்தா கூட வரும், தை பிறந்தா விலை கூடும்.
ஆ விலை கூடிருங்களா? அம்மா பிட்டி. இது ஆடா கிடாவா மேல?
ரெண்டு ஆடு கிடாயா?
ஆ கிடா மாதிரி இருக்கு.
ஆமா. இல்ல இல்ல கிடாய் மாதிரி இருக்கு.
ஆ
ஆடு நல்லா பாருங்க, மடு போட்டு தெரியா வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு தான் முப்பத்தி ரெண்டாயிரம் கடைசியில முடிஞ்ச விலை.
ஆமா, சரி ஆடு
ஓகே, சென்னை ஆடு தானா? ஆ எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
ஆடு இல்ல, வளர்த்தாச்சு.
வித்தாச்சு, இப்ப ஆடு கிடையாது.
இல்ல.
புதுசா பிடிக்க முடியல, இப்படிதான் பிடிக்கணும்னு வந்தீங்க, நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமா
ஆனா ரேட் ரொம்ப இருக்கா? போட்ட அமௌண்ட் எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
ஆமா சார், ரேட்டு அதிகம் தான். என்ன செய்ய,
ஆ மனசுக்கு பிடிச்சிட்டு.
பிடிச்சிட்டு வாங்கியிருக்காங்க அவங்களுக்கு.
யாருக்கு அவங்க? எத்தனை மாசம் சென்னையா இருக்குது? கொடியாடு நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமா.
நாலு பேர் பார்த்தாலும் ஆடு வளர்த்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
ஆத்தூர்.
ம் ரெண்டும் கிடாமுறி தான்.
என்ன குட்டிகள் ரெண்டும்? ஆ
நாலு குட்டி என்ன ரெண்டு நிற்கிது.
ஓ, அங்க ரெண்டு போதும்.
ஆமாம், நாலு இது சேர்த்து பதினாறாயிரம் ரூபா.
ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய்.
ஒரு குட்டி நாலாயிரம் ரூபா.
ஓகே, ஆடு எவ்வளவு நாளா வளர்க்குறீங்க?
நான் இப்போ தான் புதுசாக வளர்க்க பார்க்குறோம்.
புதுசு.
ம்
எப்படி இந்த தொழிலுக்கு வந்தீங்க ஆசைப்பட்டு?
தொழில் கிடையாது, சும்மா நமக்கு வாழை தோட்டம் எல்லாம் கிடக்கு, அதனால வளர்க்கலாம் அப்படின்ட்டு.
ஒரு ஹாபிக்காக
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு வருஷம் வளர்க்கலாம்.
வளர்த்து இது பண்ணலாம்னு ஐடியா. வசதி இருக்குங்களா? இட வசதி, தோட்ட வசதி?
வீட்டில் இருக்கு, பின்னாடி இடம் இருக்கு, அதனால.
இடம் இருக்கு. வேற என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க?
நான் டெலிகாமில் ஒர்க் பண்ணுறேன்.
மதுரை மாவட்டம் மேலூர்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
மூ மூணு எண்ணெய் வாங்கியிருக்கேன்.
எல்லாம் கிடாவா பட்டையா?
இந்த ஆடு.
அருமையான கலர்ல சந்தைக்கு வந்து டாப்பு கலர்லாம் வாங்கிருக்கீங்க.
ஆ புளியம்போரு. ஆமாம்,
என்ன காரணம்? எல்லாரும் கிடா குட்டி தான் வாங்குவாங்க, நீங்க ஆடு வாங்கியிருக்கீங்க.
இந்த ஆடு ஆட்சிக்கு வளர்க்க
எல்லாம் குட்டி போட்ட ஆடுகளா, குட்டி போடாத ஆடுகளா? இளம் போடாதது இளம் ஒரு வருஷ ஆடுகள் தான்.
போடாது. ஆ ஆமாம்,
எட்டையபுரத்தை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு தெரியும், பாரதியார் பிறந்த ஊர் தானே.
எட்டையபுரத்தை இதான் ஃபர்ஸ்ட் டைமா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
முன்னால் ரெண்டு டீப்பு வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க. ஆடு ஏதோ வாங்குனீங்களா?
முன்னால் ஒரு கிடாய் வாங்கி போனேன்.
ஆ அதை என்ன பண்ணீங்க, வளர்த்தீங்களா?
நி நிற்கிது இங்கே மேலூரில்.
எங்க நிக்குது? வீட்டுல நிக்குது.
ஆ
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க? இப்ப எவ்வளவு ரூபாய்க்கு நிக்குது? எந்த ரேஞ்சில்?
இப்போ ஆறாயிரத்துக்கு வாங்கினேன்.
ஆ
இப்போ ஒரு ப பதினஞ்சு ரூபாய்க்கு போகும்.
எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க?
வந்து நாலு மாதம் வளர்த்துருக்கேன்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குது ஆடு கிடா.
ம் ம்.
நாலு மாசத்துல பதினஞ்சாயிரம் லெவலுக்கு வந்திருக்கு.
ஆமாம்.
அதுதான் எட்டையபுரம்.
ஆமாம் ஆ ஆமாம்.
எட்டையபுரம் கிடாய்கள் கொடியாடு வேலையாடுனா
இது வந்து இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி மூணு வாங்கியிருக்கு.
எத்தனை?
ரெண்டு இது இந்த கலர் தான் எல்லாரும் பிரியப்படுறாங்க.
ரெண்டு
புளியம்போர்.
புளியம்போர்.
ஆ
நீங்களே வாங்குனீங்களா வியாபாரி மூலமா வாங்கினீங்களா?
நானே வாங்கினேன்.
நீங்களே வாங்கிட்டீங்க.
ஆ
அப்ப ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க? இது சொன்ன விலை ரெண்டு சேர்த்து.
இருபத்தஞ்சு சொன்னாங்க. ஆமாம், நான் ரெண்டை குறைச்சி இருபத்தி மூணு வாங்கி பிடிச்சி.
ஆ, மனசுக்கு பிடிச்சிட்டு தட்டி தூக்கியாச்சு.
ஆமாம்,
ஓகே, எவ்வளவு ரூபா கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்த அமௌண்ட்
கொண்டாந்தது இருபத்தஞ்சு கொண்டாந்தேன்.
அவ்வளவு காலி.
காலி, கம்ப்ளீட்டு காலி.
எதுல போட்டு கொண்டு போறீங்க மதுரைக்கு?
இந்த வேனில் விவசாயம்.
விவசாயம்.
ம் ஆ நாலு ஏக்கர் இருக்கு.
எத்தனை ஏக்கர் இருக்கு? நாலு ஏக்கர் இருக்கு. ஆடுகள் எத்தனை சேர்த்திருக்கீங்க?
ஒரு பத்து நிற்கிது.
பத்து நிக்குது.
ஆ
இன்னும் பெரிய லெவல்ல பண்ணணும், ஐம்பது நூறு செய்யணுமா?
பைய பைய பண்ணுவான் நீ அடுத்து அடுத்து. ஆ ஆ வயசு ஐம்பத்தஞ்சாச்சு.
வயசு என்னாச்சு உங்களுக்கு? ஐம்பத்தஞ்சு. இன்னொரு அஞ்சு வருஷத்துல ரிட்டையர்டு.
ஆமாம், இந்த கொடியாடுங்கிறதே பெரிய, அதனால வந்து வாங்கினேன்.
ஓகே. கொடியாட உங்க ஏரியால உங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் விரும்புறாங்களா? நல்லா இருக்கு.
விரும்புகிறாங்க. எங்கள் பக்கத்தில் நாட்டாடு நிற்கிது.
நாட்டாடு பொடிசு பொடிசா இருக்கும்.
ஆமாம்,
இது எப்படி அண்ணாச்சி நல்லா வளருமா? உயரம் நெஞ்சு உயரத்து வந்துருமா? இது
வளருன்னு இப்போ தானே ஃபஸ்ட்டு கொண்டு வளர்த்தா தான் தெரியும்.
தெரியும்.
சந்தை கொஞ்சம் பிரியந்தேன். எங்கள் மேலூருக்கு இங்கே பிரியந்தேன். அங்கன்னா எட்டு எட்டும் பதினாறுக்கு வாங்குவான்.
ஆனா இதே மாதிரி இருக்குமா? கொடியாடை கிடைக்காது இல்ல, பியூரா சுத்தமானது கிடைக்கும்.
ஆ நாடு தான் நாடு.
நாடு தான் கிடைக்கும். கொடியாடுக்குன்னா எட்டையபுரம் தான்.
ஆமாம்.
தேனி மாவட்டம் தேவாரம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் ஒரு பத்து குட்டி வாங்கியிருக்கோம்.
இது முதல்ல என்ன வண்டி?
பொலிரோ.
பொலிரோ. பொலிரோல குட்டி.
ஆமா.
குட்டியெல்லாம் ஏசியில தான் பாப்போதா?
ஆமா ஆமா, ஏசி தான்.
எல்லாம் உங்க சேனலை பார்த்தா வந்தது. ஏற்கனவே வந்திருக்கோம், ஏற்கனவே குட்டி வாங்கியிருக்கான்.
ஆ
இப்போ மறுபடியும் இப்போ குட்டி வாங்கிட்டு வளர்க்கலாம்னு ஒரு இதுல இருக்கோம். எல்லாம் செங்கல் காலாசல் வேலை செய்யறோம்.
ஆ
சும்மா பொழுது போகிறதுக்கு இப்போ குட்டி டைம் பாஸ்க்கு மாரி. உங்க ஆமா, எல்லாம் உங்க சேனல்ல பார்த்து தான்.
வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ, இந்த குட்டி வளர்ப்பு எவ்வளவு ஏதாவது கஷ்ட காலத்துல உங்களுக்கு உதவி இருக்கா?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாங்கிட்டு ஒரு குட்டி வாங்கிட்டு போனேன். அது ஒரு இருபது குட்டி ஆயிருச்சு என்கிட்ட பெயிருச்சு.
பெருகிட்டு சூப்பர்.
ஒரே கடை பல்லு போடாம எண்பது கிலோவில் வச்சிருக்கேன் நான். உங்க இருந்து வாங்கிட்டு போனதுதான்.
அப்படியா?
இரநூத்தி கிணத்துக்குள்ளே போயிருச்சு, போய் உயிரோட இருந்துருச்சு கடை.
உயிரிடல பல்லு போடாத கடை உயிரிடல எண்பது கிலோ.
எண்பது கிலோ கறி வெட் கோயிலுக்கு வெட்டிட்டேன்.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
எண்பது கிலோக்கு மேலே விழுக்கும் கடை.
விழுந்துச்சு.
ஆமா, கருசாமி கோயிலுக்கு வெட்டிட்டேன்.
வெட்டி கொடுத்துட்டீங்க.
அன்னதானம் கூப்பிட்டேன். ஆமா, நாங்கள் பத்து குட்டி தான் வாங்கிட்டு வந்தோம்.
சூப்பர்.
பத்து குட்டியை வாங்கிட்டோம் அண்ணாச்சி.
ஓகே, என்ன கடை? கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
எல்லாம் கிடா குட்டி, ரெண்டு புருவ குட்டி.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி வளர்த்தா லாபம் நமக்கு?
இது நம்ம டார்கெட்டு ஒரு ஆறு மாசம் வளர்த்து ரிட்டர்ன் இங்கே தான் அது.
அப்படியா?
ஆமா, இங்கேருந்து கொடியாடு வாங்கணும்னு தான் வந்தான். கொடியாடு குட்டியா வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு வளர்த்து ரிட்டர்ன் இங்கே கொடுத்துட்டு மறுபடியும் குட்டி வாங்கிட்டு போயிடுவோம்.
ஓகே, எவ்வளவு சொன்னாங்க ஒன்று ஒன்று வேலை இன்னைக்கு?
இந்த குட்டியை ஒவ்வொன்று ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னாங்க. நாங்கள் ஆறாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஆறு மாசமா?
ஆறு மாசம் புரட்டாசி அடுத்த ஆடியில கொடுத்துருவோம்.
ஆடி மாசம் அந்த கோயில் சீசன்ல ஏதாவது இங்கே கொண்டு வந்துருவீங்க?
கோயில் சீசனுக்கு கொண்டு வந்து மறுபடியும் கொடுத்துருவோம். இங்கேயே கொண்டு வந்துருவோம். நம்ம கார் சொந்த கார் இது. ஒரு ஆறு மாசம் பதினஞ்சு கிலோ தரத்து கொண்டு வந்துருவோம். நாங்கள் அகத்தி மேய்ச்சல் மட்டும்தான். நாங்கள் கரெக்ட் மேய்ச்சல் எங்குது.
ம்
மலையில போய் தான் ஆடு மேய்ஞ்சு வரோம்.
ம்
மலையில போய் மேய்ஞ்சு வர நாங்கள் தீவனம் அகத்தி மட்டும் தான் கொடுப்போம். வேற எதுவுமே கொடுக்க மாட்டோம்.
தவிட்டு ஆமா ஆமா, எக்கு போட்டு வளர்க்க மேயுது.
கப்புன்னு உண்டாயிரும். அப்படி வளர்க்க அப்படி வள அப்படி வளர்க்குறது நல்ல லாபமா இருக்கா?
பல குழாயில கடிச்சு வரும். லாபம் தான். இங்கே வித்தா லாபம், எங்க ஊர்ல வித்தா நட்டம். எங்க ஊர்ல இந்த குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான், இங்க ஆறாயிரம் ரூபா குட்டி.
எட்டையபுரம் குட்டிகள் வளர்ச்சி இருக்குதா?
வளர்ச்சியெல்லாம் அதெல்லாம் செம்மையா இருக்குது.
நல்லா இருக்குது.
அதான் நான் வாங்கிட்டு போய் ரெண்டு சின்ன குட்டி தான் வாங்கிட்டு போயிருந்தேன்.
ம்
இப்போ அதை வச்சு இருபது குட்டி ஆக்கிட்டேன், உண்டாக்கிட்டேன். அதை கிடாய் நம்ம கிடா எண்பது கிலோ விழுது.
ம் அப்போ மக்கள் எட்டையபுரத்துல வந்து வாங்கலாம், நம்பி வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
சரி, விளாத்திக்குளம் குடும்பத்தோட வந்திருப்பீங்க உங்களுக்கு. ஆடு வாங்கிருக்கலாம், கிடா வாங்கிருக்கலாம்?
கிடாய்.
கிடாய். இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாஜி?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஒரு ஆறு மாசம் இருக்கு.
ஆறு மாசம் வளர்த்து கொடுக்கணும். எந்த ஊர் கோயில்?
இருக்கங்குடி.
இருக்கங்குடி. ஏதோ நேர்ச்ச கடனா? இல்லை வருஷம் வருஷம் கொடுப்பீங்களா?
இல்ல இல்ல, நேத்தி கடன்.
நேர்த்தி கடனுக்கு தான்.
முப்பது ரூபாய்க்கு சொன்னாங்க, நாங்க இருபத்தி ஏழு ரூபா கொடுத்தோம்.
ஆ, இருபத்தி ஏழு ரெண்டு சேர்த்து.
ஆமா.
எப்படி இன்னைக்கு பரவாயில்லையா? விலை எப்படி தருது?
ஆ, நல்லா இல்ல, கரெக்டு தான்.
கூடுதலா குறவா? சரியான விலை தான். கறி மதிப்புன்னு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
ஆ, முப்ப முப்பது கிலோ சொல்றாங்க.
ரெண்டு சேர்த்து முப்பது கிலோ சொன்னாங்க. எட்டையபுரம் கடாய்கள் எப்படி இருக்கும்? டேஸ்ட் நல்லா இருக்குங்களா?
நாங்க நேத்தா வந்திருக்கோம்.
குட்டி நல்லா இருக்கும், மனசு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
தரமான வீட்டு கிராமத்துக்கு பூரா இங்கே எட்டையபுரம் தான் ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
ஆ, ஃபேமஸ். ஆமாம், எட்டையபுரத்தில் எதுவும் கிடைக்கும், எல்லாம் வாங்க பொருள் பூரா எட்டையபுரத்தில் வாங்கலாம்.
ஓகே, இங்க வாங்கினா எட்டையபுரத்து வாங்கினா திருப்தியா இருக்கும்.
ஆ, திருப்தியாக இருக்கும். ஆமாம், எந்த பொருள் எந்த குட்டி சைஸில் வாங்கணுமோ வாங்கலாம்.
ஓகே,
ரேட்டு ஒரு அனுசரித்து கிடைக்கும் ரேட்டு.
சரி. இன்னைக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
ஆமாம்,
ஒரு ஆறு மாசம் கழிச்சு இதோட ரேஞ்சு எவ்வளவு ரேஞ்சு வந்துடும்?
ஆறு மாதம் கழிச்சுன்னா கூட வரும், கூட கூட வரும்.
ஆ, ரெண்டு சேர்த்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ரேஞ்சு வந்துருமா?
ஆ, நாற்பது ரூபா வரும் வ- வரும்.
சாதாரணமா வந்துடும்.
ஆமாம்.
சந்தைக்கு வந்து நல்லா தரமான ஆடை வாங்கியிருக்காரு அண்ணாச்சி. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆ, ரெண்டு குட்டி.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா,
ஆ, நல்லா வளர்த்துருக்கு. நீ இந்த இதை விட நம்ம கொண்டு போய் நல்லா வளர்க்கணும், தீவனம் போட்டு வளர்க்கணும்.
ஜம்முன்னு வளர்க்கணும். தாயாடு ரெண்டு குட்டியா வாங்கிருக்க. அப்படி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
நீ ரெண்டு ஏற்றுக்கு எடுத்துக்கிட்டு ஆட்டை கழிச்சிட்டு குட்டியில் வச்சுக்கிறேன்.
ஓகே, எல்லா டைமும் இப்படிதான் வாங்குவீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம். பதினெட்டு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினஞ்சு ரூபான்னு முடிச்சிட்டோம்.
ஆ, பதினஞ்சு ரூபா.
ஆமாம்
மதிப்பு சரிதான். நான் பதினஞ்சு ரூபாய் காணுமா?
ஆமாம்.
காணும்.
ஆ, பல்லு தேறிடுச்சு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கிடலாம் இதை?
அதான் ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
ரெண்டு இதை மேய்க்கிறதெல்லாம் யாரு?
நான் தான்
ஆ, நீங்க தான். எத்தனை ஆடு சேர்த்துருக்கீங்க?
என் வீட்டில் நாலு கடா குட்டி கிடக்கு.
ஆ
கடாய் முதல்ல வச்சு வச்சுருந்தேன், ஏன்னா விற்றுட்டேன்.
ஆ ம் ம்
விற்றுட்டு இப்போ சரி ஒரு பொட்டாடை பிடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு பொட்டாடை பிடிச்சிட்டு
ஏன் கிடா குட்டியை இது பண்ணிட்டீங்க? கிடா குட்டி வளர்ப்பை விட்டுட்டீங்க, தாயாடு வளர்ப்புக்கு வந்துட்டீங்க.
விற்று சரி. ஆமாம், தாயாடு இன்னும் ஆடு பெருக்கணும் வந்திருக்கேன். ஆட்டை பெருக்கணும்.
ஓகே, குட்டியை
நீ அடுத்த சந்தைக்கு கொஞ்சம் வருவோம் வந்து.
குட்டியை வாங்கி வளர்த்து அதுல அமௌண்ட்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்குறதோட முடியுது.
இதுல அமௌண்ட் போடாண்டாம், இது வாங்குறதோட முடியுது. மகன் தானா? என்ன படிக்கிறான் தம்பி? என்ன படிக்காமா?
நான் எயித்து படிக்கிறேன்.
எயித்து படி எயித்து படிக்கிறியா?
ஆ ஆமாம்,
ஆ, ஆடு வளர்ப்புல அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவியா?
ஹெல்ப் பண்ணுவேன், நிறையாவே ஹெல்ப் பண்ணுவேன்.
நல்லாவே ஹெல்ப் பண்ணுவா.
ஆ,
ஆ, ஆடு வளர்த்தா படிப்பு போயிருன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு இது இருக்கலாம்.
நான் ஸ்கூல் லீவ் டைமில் ப படிப்பேன். மற்ற சமயத்தில் நான் இங்கே எழுதிக்குவேன்.
நல்லா படிப்பீங்களா?
ஆ, நல்லா படிப்பேன்.
நல்லா படிப்பேன். கிளாஸ்ல ஒரு அஞ்சு ரேங்குள்ள வந்துருவீங்களா?
ஆ, வந்துடுவேன்.
மூணாயிரம் ரேங்கு, சூப்பர். சரி, ஆடு இன்னைக்கு பிடிச்சிருக்கா மனசுக்கு?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
ஆ, யார் நீங்க தான் அந்த ஆடை வாங்கணும்னு ஒத்த காலில் நின்னீங்களா?
ஆமாம், நான் பாட்டு ஆசைப்பட்டு கேட்டு வாங்கி.
அப்படியா? ஆசைப்பட்டு மனசுக்கு பிடிச்சிட்டு அப்பா தூக்கிறீங்கன்ட்டீங்க.
ஆ,
ம், கொண்டு வந்த காசெல்லாம் காலியா
இல்லை இல்லைப்பா, நான் வரையில கொஞ்சம் இருபது ரூபா கொண்டு வந்தோம், பதினஞ்சு ரூபாய்க்கு போவோம்.
இருக்கா? எதுல கொண்டு போறீங்க இதை? ட்ரை சைக்கிளா? மூணு பேர் மூணு பேர் தான்.
ட்ரை சைக்கிளில் நாங்கள் கொண்டு போவோம். ஆ, மூணு.
நல்லா நல்லா சூப்பரா இருக்குண்ணே, கம்பீரமா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
அண்ணா, தேனி மாவட்டம் ஓடப்பட்டி.
ஓடப்பட்டி, உத்தமபாளையம் தாலுகா.
ஆ
சூப்பர் சூப்பர் ஆடுகள் வாங்கிக்கல. ஆடு அப்படி கம்பீரமா இருக்கா?
ரேட்டு தான் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தா நல்லா இருக்கு. வண்டி வாடகைக்கு கொஞ்சம்.
இது எல்லாம் உங்க நண்பர்களா?
ஆமாம் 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 எல்லா வீட்லையும் ஆடு தான்.
எல்லா வீட்லயும் ஆடு இருக்கோ?
இந்த ஆடு ஒன்று பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. இது இது வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
இல்லை இல்லை, வளர்ப்புக்கு தான். ஏற்கனவே ஒரு பத்து இருபது ஆடு இருக்கு.
என்ன ரகங்கள் அது எல்லாம்?
அது எல்லாமே பொட்டாடு, இது நான் கொடியாடு தான்.
கொடியாடை தவிர வேற ஒன்றும் வளர்க்க மாட்டீங்க.
ஆ ஆமாம்.
இல்ல மற்ற ஆடுகள் வளர்ப்புக்கும் இது எது லாபம் அதிகம்?
லாபம் வெள்ளாடு வந்து ஒரு ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா அதை வச்சு வளர்த்துக்கலாம். குட்டி ரெண்டு குட்டி போடணும்.
ஆஹ் இல்ல நாட்டு ஆடுகள்னு சொல்லி கட்ட கட்டையா சிலர் வளர்க்காங்களா?
இல்லை, இது வந்து இது எங்கள் ஏரியாவுக்கு வந்து நல்லா இருக்கு. இது வந்து அந்த ஏரியாவுக்கு.
உங்க ஏரியா நல்லா செட் ஆயிட்டு கால் போஞ்சு கால் போட்டு மேய்க்கூடிய இட வசதியெல்லாம் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். எக்க போட்டு நல்லா. ஆமாம்.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா? கொடுப்பாங்களா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, கொடுக்குறது இல்லை.
இல்லை, உங்களுக்கு வாங்குறதுக்கு தான்.
வாங்கி நாங்கள் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்ப எத்தனை ஆடு சேர்த்திருக்கீங்க?
இது வரையில வந்து ஒரு முப்பது ஆடு சேர்த்துருக்கோம்.
முப்பது ஆடு. முப்பது ஆடு வளர்த்தா ஒரு இளைஞர் வளர்க்க ஆசைப்படுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு வருமானம் கிடைக்கும் மாசம்?
ஆமாம். மாதம் வந்து ஒரு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
இருபத்தஞ்சு கிடைக்கும், உண்மையில கிடைக்கும். ஏன்னா வெளியே கம்பெனிக்கு போனா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்காங்க.
கரெக்டாக. ஆமாம் ஆமாம்.
பராமரிக்கணும், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பராமரிக்கணும்.
மழை காலத்தில் வந்து பராமரிக்க கொஞ்சம் கஷ்டம்.
வந்து ஆடு வளர்ப்புல டிசம்பர் ஜனவரி ரொம்ப கஷ்டமான காலம்னா ஆடுகளை காப்பாத்தே கஷ்டம், எல்லா நோயும் வரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
தடுப்பூசி எல்லாம் போட்டீங்களா உங்க ஆடுகளுக்கெல்லாம்?
ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டாச்சு, சிபிஆர் போட்டாச்சு.
பிபிஆர் போட்டாச்சு.
ஓகே.
காட்டு மேய்ச்சல் தான்.
ஆட்டு மேய்ச்சல் வீட்டுல வந்து ஒண்ணும் கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாம். ஆ ஆ
இந்த கையாடுக்கு இந்த ஆடுகளுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்றாங்களா? கொஞ்சம் அரிசி அரிசிகள் ஏதாவது கொடுக்கணும்னு சொல்றாங்களா?
இல்லை இல்லை, மக்காசு.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 இருக்கு.
மக்காச்சோள குருணா, தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார்.
ஆமாம்.
சரியான கிடாவா இருக்கு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆட்டுக்கு.
ஆடு ஒரு எழுபது எண்பது ஆடு.
எழுபது எண்பது கொடியாடா?
பொடி ஆடு.
எத்தனை வருஷமா இப்படி சேர்த்தீங்க? எழுபது எண்பது?
அது ஒரு ஏழு எட்டு வருஷமா சத்துட்டு.
ஏழு எட்டு வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திருக்கீங்க.
ஆ ஆமாம். வயசு ஒரு ஒன்றரை வயசுக்குமா.
ரெண்டு பல்லு கிடா.
ஆ
இப்போ நாலு பல்லு ஆறு பல்லுல நல்லா நிமிருமா?
ஆ
ஜம்முன்னு நெஞ்சு உயர்த்து வந்துடும்னா. புளியம்போர் கிடா, நயங்கிடா.
சொன்னது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ
வாங்கினது இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இருபதாயிரம். பரவாயில்லையா, திறமை தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, எழுபது ஆட்டுக்குன்னு எத்தனை கிடா போடணும்னு நினைச்சு?
அது மூணு நாலு கடாய் போடணும். ஒரு மூணு கடாய் அங்கே நிற்கி.
நிக்கு. அதெல்லாம் இதே மாதிரி இருக்கா?
ஆ இதை விட கொஞ்சம் சிறுசாக இருக்கும்.
இதோட கொஞ்சம் சிறுசா இருக்கு.
ஆ
கிடா மாத்தணும் மாத்தணுங்காங்களா? எத்தனை வருஷத்துக்கு ஒரு நாள் நீங்க மாத்துவீங்க கிடாலாம்?
ஒரு மாத்துறதுக்கு ஒரு மூணு வருஷம் கடாய் பொறுத்து மாற்றணும்.
மூணு வருஷத்துக்கு மாத்திடுவீங்க.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர். நாங்கள் விவசாயி.
விவசாயி. எத்தனை ஆடு வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் மரியோட நாலு ஜோடி ஆடு வாங்க வந்தோம். ஒரு ஆடு தான் அமைஞ்சிச்சு.
நீங்க நினைச்ச மாதிரி இதான் இருந்துச்சு.
ஆமாம், இதுதான் ஆட்டில் மேய்ஞ்ச ஆடு வாடலாக இருந்துச்சு. ஆனால் இது முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ
நாங்கள் இருபத்தி நாலாயிரரூவான்னு முடித்தோம்.
விலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
உங்க ஊர்ல இதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இருபத்தி நாலு ரூபாய்க்கு மதிப்பாங்களா?
என்ன ரெண்டாயிரரூவா கூட தான்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி ஆனாச்சு? குட்டி அருமையா வளர்த்துருக்க.
ரெண்டு கிடா குட்டி.
கிடா குட்டி பால் இருக்கும். போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
அது குட்டி ஆடு நோய் நொடி இல்லாமல் நினைச்சு வந்தாதே எங்களுக்கு கணக்கு சொல்ல முடியும்.
குட்டி ஒரு மூணு மாசத்துல வளர்ந்துடாதா?
அதானே இன்னும் மழை தண்ணி நேரம் ஆடு தப்பிக்கணும், தப்பிச்சாத்தே அதை கணக்கு பார்க்க முடியும்.
ஆமா, டிசம்பரும் ஜனவரியும் ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
மழை சீசன் ஆடு வளர்ப்புல ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை.
எங்கிட்ட விளையாடு வீட்டில் நாற்பது உருப்படி நிற்கி.
ஆ, யாரு மேய்க்கிறது எடுக்கிறது எல்லாம்?
எங்கள் டேடி மேய்ப்பார்.
ஓகே, நீங்க என்ன தொழில் பண்றீங்க? பிசினஸ்?
நான் காலேஜ் முடிச்சுட்டு இங்கே சென்டரில் படிக்கேன்.
ஆடு வளர்ப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இண்டஸ்ட்ரியில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஹெல்ப்பாக வந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் சரிம்மா, உங்களையுமா இளைஞர்கள் இந்த ஆடு வளர்ப்பு தொழில வரலாமா? ஒரு நல்ல லாபம் இருக்குதா? நீங்க நாற்பது ஆடு வளர்க்குறதுனால உங்கள்கிட்ட கேட்கறேன்.
லா லாபம் வந்து குழந்தைய பார்த்தாப்புல பார்த்தா லாபம் இருக்குது.
ம்,
எதுவுமே ஒரு பொறுப்பாக பார்க்கணும்.
கண்டிப்பா இருக்குது. ம் ம் ஏனோ தானோன்னு பார்த்தா இல்லை.
ம்.
மலேசியம்
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாலு வட்டி.
நாலு குட்டி. எல்லாம் கட்டப்பையில பொடிச்சு பொடிச்சா போட்டு போறீங்களா?
ஆமாம், பொடிச்சு வருஷம் போட்டு போகிறோம்.
எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க நோக்கு நோக்கு பண்ணி சொன்னாங்க ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம்.
கடைசியில் முடிஞ்சு இந்த குட்டி
ஆ, இது வந்து ஆயிரம்.
ஆயிரம் ரூபாய்.
ஆமாம், ஆயிரம் ரூபா.
பால் வெளியே வாங்கி கொடுக்கணுமா? மாடு கீடு இருக்கா?
மாடு ஈன்ற மாடு.
இன்று மாடு இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. மழை காலம்ல கொஞ்சம் பொடி குட்டி வாங்கிட்டு கொஞ்சம் பெருசா வாங்கிக்கலாம்ல.
ஆமாம், அது வளர்த்துக்கலாம்.
வளர்த்த அனுபவம் உண்டு, விவசாயி தான் நீங்க.
ஆமாம் சரி,
இதுக்கு முன்னாடி இப்படிதான் வாங்கி வாங்கி வளர்த்து.
வளர்த்து
இது எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க? எப்படி என்ன அது?
ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம் கழிச்சு விற்பீங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
ஆறு மாசம் கழிச்சு எந்த ரேஞ்சில் போகும்?
ஆறாயிரம் ரூபா
ஆறாயிரம் ரூபா. மாசம் ஆயிரம் ரூபா. ஓ, பால் செலவு வந்து ஆயிரம் ரூபா வந்துரும்ல?
வந்துடும்.
வந்துடும். வெளியே பாலை வெளியே விற்க நாற்பது ரூபா முப்பது ரூபாய் விற்கிறத விட இப்படி வளர்க்குறது லாபம் தானே?
விற்கிற லாபம் தான்.
லாபம் தான்.